RANIPET அருகே நடைபெற்ற திரௌபதி அம்மன் கோவில் அக்னி வசந்த தபசு மரம் ஏறும் விழாவில் குழந்தை வரம் வேண்டி மடிப்பிச்சை கேட்ட பெண்கள் எலுமிச்சம் பழம் வீசி குழந்தை வரம் கொடுத்த அர்ஜுனன் 2000த்திற்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். RANIPET மாவட்டம் RANIPET அருகே உள்ள நவ்லாக் ஊராட்சியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் 13ஆம் ஆண்டு அக்னி வசந்த விழா கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி மாலையில் மகாபாரத சொற்பொழிவு நடைபெற்று வருவதோடு நாடக கலைஞர்களால் நாள்தோறும் மகாபாரதத்தின் கதையை எளிய முறையில் மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் வேடம் அணிந்து நடித்து வருகின்றனர். மேலும் இந்த அக்னி வசந்த் விழாவில் பாஞ்சாலிக்கு சுபத்திரை திருக்கல்யாணம் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நாள்தோறும் நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான சிவபெருமானிடம் அர்ஜுனன் 5 ஆயுதங்களான சிவாஸ்திரம், அகோரஸ்திரம், பாசுபதமஸ்திரம், பிரத்திங்கா அதிஸ்திரம், யோமாஸ்திர என ஆயுதங்களை பெற 60 அடி உயரம் கொண்ட தபசு மரத்தில் ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு பாடல் பாடி தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக கூடியிருந்த கிராம பக்தர்கள் மத்தியில் நடைபெற்றது. இந்த விழாவில் கிராமத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் குழந்தை வரம் வேண்டி தபசு மரத்தில் தொட்டில் கட்டி கருங்கல் வைத்து தாலாட்டி ஈரத்துணியுடன் விரதம் இருந்து பெண்களுக்கு தபசு மர உச்சியில் சென்ற அர்ஜுனன் வேடமணிந்த நாடக கலைஞர் ஒருவர் அங்கிருந்து எலும்பிச்சை பழம் போட அதனை பெண்கள் மடியை ஏந்தி பெற்றுக்கொண்டு குழந்தை வரம் வேண்டிக் கொண்டு சுவாமியை வழிபட்டனர். மேலும் நடைபெற்ற அக்னி வசந்த விழாவில் RANIPET மாவட்டத்தை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்தும் அதேபோல் உள்ளூர் பகுதிகளிலிருந்து சுமார் 2000த்திற்கு மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு திரௌபதி அம்மனை மனமுருகி வழிபட்டு சென்றனர்.
கொடுத்து பெருமையோடு பெற்றுக் கொள்கிறோம் சார். இந்த அர்ஜுனன் தவணையில் வரக்கூடிய அர்ஜுனனானவர் இங்கே உறுப்பினர்கள் ஒன்றாக இணைந்து, அதாவது எங்கள் ஓம் சரவணபவ நாடக மன்றத்தை பாராட்டி கொடுத்தது 501ஆகும். அன்னாரு அன்னாரு.
வழங்கப்படுகிறது. நான் 5 வண்டிகளில் 4 பக்கமும் வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் நிதானமாக பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். பாபா, இந்த பக்கம் கொஞ்சம் எடுத்து அந்த பக்கம் ஜனங்க அப்படியே வரவே இல்லை. பாபா, இங்க போடு.